நமக்கு ட்விஸ்ட் குடுக்கறதுக்குன்னே இந்த கிச்சன்ல இருக்க எல்லாமே சதி பண்ணுங்க போல. இங்க கரண்ட் போகுன்றதை நம்ம எதிர்பார்த்தது. அதனால இந்த சமையலுக்கு தேவையானது எல்லாமே முன்னாடியே கரண்ட் இருக்கப்ப அரைச்சு வச்சுக்கணும்னு நினைப்பேன். அந்த மாதிரி கடகடன்னு இந்த தேங்காயை அரைச்சிடலாம்னு நினைக்கும் போதே எதிர்பாராததை எதிர்பாருங்கள் Rajiன்ற மாதிரி இந்த மிக்ஸி காலை வாரி விட்டுருச்சு. இதுல என்ன கொடுமைனா, நேத்து Sunday வேற, அவரும் கடையெல்லாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு ஏதேதோ பண்ணி டைட் பண்ணி பாக்குறாரு. மிக்ஸி ஆன் பண்ணா இந்த ஊர்ல இருக்க எல்லாரும் இங்க வந்து என்னாச்சுன்னு கேட்பாங்க போல, அந்த அளவுக்கு சவுண்டு. இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. அதான் அவசர கால உதவிக்குனே ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களே, பக்கத்து வீட்டுல, கீழ் வீட்டுல, மேல் வீட்டுலன்னு. அந்த மாதிரி இங்க கீழ் வீட்டுல எனக்கு Rajiன்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் வேகமா ஜாரு கடன் கேட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு நாள் மட்டும் கொடுங்க Rajiன்னு. இவ்ளோ இடையூறுக்கு நடுவுல கரண்ட் போறதுக்குள்ள அந்த தேங்காயை நல்லபடியா அரைச்சு எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ஃபீல் வந்துச்சு பாருங்க, ஏதோ பெருசா சாதிச்சிட்ட மாதிரி. இவ்வளவு எதுக்குன்னா இந்த மட்டன் குழம்புக்கு தான். அது என்னமோ தெரியல, தேங்காய் அரைச்சு ஊத்தலன்னா அதை சாப்பிட்டு ஒரு ஃபுல்ஃபில்லே இல்லாம போயிடும். அதனாலதான் இவ்வளவு கஷ்டப்பட்டு தேங்காவை அரைச்சு மட்டன் குழம்பு வச்சு அதுல ஊத்தி சூப்பரா மட்டன் குழம்பு ரெடி பண்ணிட்டு சைட்லேயே ரசமும் ரெடி பண்ணிட்டு சூடா சாதமும் வடிச்சு வச்சிட்டேன். அதுக்கப்புறமா சாறு பொறுமையா வந்து சிக்கனை பொரிச்சு எடுத்தாரு. இதெல்லாம் தான் நேத்து Sunday சமையல். பாய்.